கோவில் பூட்டி இருக்கு. இந்த கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுக்க பயன்படுகின்ற மோட்டார் ரூம் பூட்டி இருக்கு. இதெல்லாம் பூட்டி இந்த ஹிந்து அறம் அழிக்கின்ற துறை கோவில்ல பூஜை நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலைன்னா எதுக்கு நீங்க கோவிலுக்குள்ள வரீங்க? Get out. மிக கேவலமான ஹிந்து விரோத தீய சக்திகளிடம் இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கிறது. அதோட மட்டுமில்ல, இங்க இந்த இடம் 73 ஏக்கர் சொன்னாங்க. வெங்கடாஜலபதி கரடு அப்படிங்கிற பேர்ல இருந்ததை ரெக்கார்டை திருத்தி வெறும்ன கரடுன்னு. அதாவது இந்த ஹிந்து மத அழிப்பு. அதாவது இந்த உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்ல, சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிக்கணும்னு. இந்த டெங்கு மலேரியா கொசுவே இந்த சர்க்கார் தான். ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சேகர் பாபு அண்ட் கம்பெனி இவங்க இந்த கோவிலை பூட்டி, மோட்டார் ரூம் எல்லாத்தையும் பூட்டி கையில் சாவியை வச்சுக்கிட்டு what is this nonsense? அறநிலைத்துறை அலுவலகத்துக்கு முன்னாடி போராட வேண்டியிருக்கும். இந்த இதை பூட்டை திறந்து விடுங்க. ரெண்டாவது, இதில் கோவில் இடத்துல 12 சென்ட்டில் ஒரு தர்கா இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கல்லூரி இருக்குது. அவங்களுக்கு அரசாங்கம் கொடுத்த இடம் தவிர கோவில் இடத்துல ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க. அந்த ரெண்டையும், தர்காவையும் இந்த கிறிஸ்தவ கல்லூரியையும் ஆக்கிரமிப்பை நீக்கி முழு இடமும் கோவிலுக்கு ஒப்படைக்கப்பட வேண்டும். உடனடியாக கோவில் வந்து அறநிலையத்துறை பூட்டி இருக்கிறத. ஆமாம், இதுக்கு உண்டியல் கூட கிடையாது. உனக்கு என்ன வேலை? உண்டியல் இருந்தால் பொறுக்கி திங்கணும், அந்த துறை வரும் உள்ள. இப்போ உண்டியல் கூட இல்லை. மக்கள் தினந்தோறும் வந்து இங்கே ஒரு வயதான பெண்மணி, இளைஞர்கள், அவங்க எல்லாரும் இன்னமும் பாலாலயம் செஞ்சு வச்சிருக்கிற சுவாமிக்கு தினந்தோறும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது எப்படி இருக்குது வந்து, வெள்ளந்துங்கிறவன் ஒருத்தன் விர சூப்புறவன் ஒருத்தன் சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த மாதிரியா இங்கே கோவிலுக்கு பூஜை பண்ணுறது ஒருத்தர், ஆனால் அதை பூட்டி சாவியை வச்சுட்டு இருக்கிறது சேகர் பாபு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த ஹிந்து விரோத தீய சக்தி அறநிலைத்துறை இந்த கோவிலை உடனடியாக ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.